Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் டெலிகிராமில் ஒரு சூப்பரான மைனிங் தான் பார்க்க போகிறோம். அதனால் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிற நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நிறைய பேர் இந்த வீடியோட கருத்தை கமெண்ட் பண்ணாமையே இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோட கருத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. அதனால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து டெலிகிராமில் மைனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போது சூப்பராக ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் ஜாயின் பண்ணி மைனிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். இதை லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க டெலிகிராமில். கீழே இதில் உங்களுக்கு ஜாயின் கேட்டுன்னா ஜாயின் கொடுத்துக்கிடுங்க. கீழே இந்த இடத்துல கீழே கேட்கும், டைப் பண்ணுறீங்களா, அதில் ஜாயின் கேட்டிருந்தா ஜாயின் கொடுத்துருங்க. ஜாயின் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் லாங்குவேஜ் கேட்கும். லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிட்டு இந்த பிளேன் இருக்குல்ல அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் உங்களுக்கு லோட் ஆகும். இது வந்து நீங்கள் சைனப் எதுவுமே பண்ண வேண்டாம், உங்கள் டெலிகிராம்லேயே லிங்க் ஆயிரும். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளான் மைனிங் வந்து இது 1, அப்புறம் மைனிங் 2 இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 8 லெவல் இருக்கும், 8 9 லெவல் இருக்கும். ஆமாம், 8 லெவல் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து இந்த 7வது லெவலில் இருந்தால் நம்ம ஏர்னிங் பண்ண ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த காயின் வந்தால் தான் நம்ம ஏர்னிங் பண்ண முடியும். இந்த ப்ரௌன் காயின் வந்தால் ஏர்னிங் பண்ண முடியாது, சில்வர் காயின் வரணும். இது வந்தால் தான் நம்ம ஏர்னிங் பண்ண முடியும். இதில் நீங்கள் மைன் பண்ணணும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் 1 இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு 0 தான் இருக்குது. கிளைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளைம் ஆகாது. நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு மைனிங்கு டூல்ஸ் மைனிங் பண்ணுற ஆள்லாம் பர்ச்சேசிங் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு போனஸாகவே இதில் 9999 வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க உங்களுக்கு காயின் வந்து. அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பிளான் நீங்கள் ஒர்க்கரை வாங்குற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும், அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் காயின் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்கள் எத்தனை வேணுமோ வாங்கிடுங்க. மினிமம் 45 பேரை வாங்கலாம். அதுக்கப்புறம் மைனிங் அந்த பாம்பெலாம் வைப்பாங்களா, அதுக்கான டூல்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் இதில் பர்ச்சேசிங் பண்ண நான் இது எல்லாமே பர்ச்சேசிங் பண்ணிட்டேன். அதுக்கு டூல் இருக்கும். டூலும் உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டுக்கு பொறுத்து நீங்கள் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பர்ச்சேசிங் பண்ணிக்கிடுங்க.
இது வந்து நீங்கள் மைனிங் பண்ணுறத ஸ்டோர் பண்ணி வைக்கணும்ல, அதுக்கான ட்ரே மாதிரி இது கொடுத்துருப்பாங்க. இதோ நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணியிருக்கேன். நான் இது மட்டும் இன்னும் பர்ச்சேசிங் பண்ணல. இது வந்து ஆட்டோ, இது மட்டும் பர்ச்சேசிங் பண்ணிட்டேன்னா எனக்கு மைனிங் வரும் டேரெக்டாக இந்த கைனில் போய் ஆட் ஆயிரும். இது எல்லாமே நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி லெவல் 2லேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. லெவல் 2 வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்காது. நீங்கள் தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த காயின் கொடுத்து இப்போ லெவல் 6 வந்து எனக்கு இன்னும் ஓப்பன் ஆகலை. நான் அந்த காயின் கொடுத்தா தான் ஓப்பன் பண்ண முடியும். அதனால் அதே மாதிரி உங்களுக்கு இந்த காயின் கொடுத்து ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கிளைமை கொடுத்தீங்கன்னா இங்கே வர்ற காயின் இங்கே போய் ஆட் ஆயிரும். இது வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்காங்க. இது வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. மற்ற ஆப்ஷன் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு கேம் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு கேமை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு பெட் கட்டி விளாட்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் மினிமம் வந்து எவ்வளோ காயின் பெட் கட்டணும்னு போட்டிருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் பெட் கட்டி விளாட்லாம். இதில் பெட் கட்டுறதுக்கு என்கிட்ட இப்போதைக்கு அமௌண்ட் இல்லை. நான் எல்லாத்துக்குமே பர்ச்சேசிங் பண்ணிட்டேன். அதனால் இந்த கேம் வந்து விளாட முடியாது. நீங்கள் பெட்டு கொடுத்துட்டு இதில் ஏதாட்டும் ஒரு நம்பரை கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரோல் ஆகும். வந்துச்சுன்னா உங்களுக்கு டபுளாக கிடைக்கும். இல்லைன்னா போட்ட அமௌண்ட் லாஸ் ஆயிரும். சேம் தான் இந்த விளாட்டம், அதே மாதிரி தான் இருக்கும். பாம் வைக்கிறது மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் பாம்பை செலக்ட் பண்ணணும். எத்தனை பாம் நீங்கள் அதில் வைக்கலான்னு செலக்ட் பண்ணணும். நீங்கள் பாம் கம்மியாக வச்சிங்கன்னா அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். பாம் அதிகமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக இருக்கும். இது ஒரு கேம் மாதிரி தான். அடுத்த இதில் விஐபின்னு கொடுத்துருக்காங்களா, இது ஒரு சூப்பரான சாய்ஸ் பார்த்துக்கிடுங்க. இதில் வந்து உங்களுக்கு டெய்லி VIP கோடுன்னு கொடுப்பாங்க, ஒரு 4 நம்பர். அது வந்து நம்ம வீடியோ டெய்லி கோடு எனக்கு மெசேஜ் வந்தோன்னா அந்த கோடை நான் யூடியூப் சேனலில் போடுறேன். கண்டிப்பாக பார்த்து இந்த கோடை வந்து இதில் அப்ளை பண்ணுங்க. நாளைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் அந்த கோடை அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிங்கன்னா இந்த கோடை நீங்கள் டைப் பண்ணணும், இந்த மாதிரி ஆப்ஷன் வந்துடும். மறுபடியும் ஸ்பின் கொடுத்தீங்கன்னா இது ரோல் ஆகும். ரோல் ஆகி இப்போ டன் காயினில் வந்து நின்றுச்சுன்னா உங்களுக்கு ஒரு டன் காயின் கிடைக்கும். அதை நீங்கள் விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கலாம். எனக்கு இன்னும் அந்த ஆப்ஷன் கிடைக்கல. எனக்கு எல்லாமே சில்வர் காயின் தான் கிடச்சிருக்கு. இப்போ மைனிங் ஹோம் பேஜுக்கு வந்துக்கிறேன். இப்போ இது வந்து இப்போ சூப்பராக போயிட்டுருக்கு. அதனால் எல்லோரும் மைனிங் பண்ணாதவங்க மைனிங் ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. ஃப்யூச்சரில் வந்து இது நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஒரு 7-8 லெவலும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு கம்பல்சரி இதில் வந்து ஏர்னிங் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதில் அதர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா கீழே 4வதா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் தான் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. ரெஃபரல் கொடுத்துருப்பாங்களா, ரெஃபரல் பண்ணியும் நீங்கள் ஏர்னிங் பண்ணிக்கலாம். ரெஃபரல் பண்ணால் நான் ஏதோ ரெஃபர் பண்ணல, அதனால் எனக்கு எதுவுமே இல்லை. இதில் போனஸ் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில் ஏதாட்டும் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் போட்டிருப்பீங்களா யூடியூப் சேனலில், அதை நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணால் அதில் உங்களுக்கு சில ட்ரான் கார்டு காயின் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஆனால் அது எவ்வளோன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் காயின் கொடுப்பாங்க உங்களுக்கு. அடுத்து எக்ஸ்சேஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இதில் நீங்கள் அந்த ப்ரௌன் காயின் இருந்தால் இதில் நீங்கள் காசை வெளியே எடுக்க முடியாது. இந்த சில்வர் காயினுக்கு மாற்றணும். நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட ஒரு 10 லட்சம் சில்வர் காயின் இருக்குன்னா 2 டான் காயின் வரும். அது மூலிமா நீங்கள் இதில் வந்து மாற்றிக்கலாம். காயினை மாற்றிட்டு தான் நீங்கள் விட்ரால் எடுக்க முடியும். விட்ரால் உங்களுக்கு பேலன்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இதில் எவ்வளோ விட்ரால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் உங்கள் வேலெட்டை லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணால் மட்டும் தான் விட்ரால் கொடுப்பாங்க. நான் ஆல்ரெடி என் பைனான்ஸ் வேலெட்டை வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதை டிலேட் கொடுக்குறேன் பாருங்கள். மறுபடியும் நான் வேலெட்டை கனெக்ட் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு வேலெட் கனெக்ட்டுன்னு இருக்கும். வேலெட் கனெக்டை கொடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ டெலிகிராம்லேயே வேலெட் இருக்குது, அது இருந்தீங்கன்னா நீங்கள் டெலிகிராம் வேலெட் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா இந்த கீழே உள்ள ஏதாட்டும் ஒரு வேலெட் வச்சுருந்தீங்கன்னா அதை கொடுத்துக்கிடுங்க. நான் வந்து பைனான்ஸ் Web3 wallet தான் வச்சுருக்கேன், அதை கொடுக்குறேன். டேரெக்டாக பைனான்ஸுக்குள்ளே போய் எனக்கு கனெக்ட் பண்ணட்டுமான்னு கேட்குது, கனெக்ட் கொடுக்கேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் எனக்கு விட்ரால் பண்ணுறதுக்கு ஃபண்ட் வந்தோன்னா நான் வந்து விட்ரால் ஃபண்ட் கொடுத்தேன்னா ஒரு 1 hour 2 ஹவரில் எனக்கு வந்து பைனான்ஸுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆயிரும். இது வரைக்கும் நான் விட்ரால் எடுக்கலான்னா நான் எடுத்தோன்னே கண்டிப்பாக அதை ஒரு சேனல் வீடியோவாக போஸ்ட் பண்ணி நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுறேன். கீழே இதில் ஃப்ரெண்ட்ஸுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ரெஃபரல் ஐடி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நான் எதுவும் ரெஃபரல் பண்ணல, அதனால் எனக்கு எல்லாமே ஜீரோவில் இருக்குது. இதில் உங்கள் ரெஃபரல் ஐடி காப்பின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் ரெஃபரல் ஐடி காப்பி ஆகும். இதில் ரெஃபரல் போனஸ் எப்படி கொடுக்கன்னு சொல்லிட்டு இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ரெஃபரல் ஐடி உங்கள் ஐடி கொடுத்துருங்க. உங்கள் ஐடி கொடுத்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஏர்னிங் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு கமிஷனாக ஒரு அமௌண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஏர்னிங்கை கொடுக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போது சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.